ஏற்கனவே நடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு முதலீட்டாளர் மாநாடு தோல்வி என்று ஸ்டாலின் குற்றச்சாட்டினாரு.
அப்படியா சொன்னா?
நம்ம ஐயா ஸ்டாலின் அப்ப என்ன சொன்னாரு? ஆக அந்த முதலீட்டாளர் மாநாடு என்பது ஒருபடைய தேர்தலுக்கான நாடகம் தான், தேர்தல் வரப்போகுது அதனால நடத்துறாங்க அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல சொன்னாங்க.
பெரிய மனுஷன் ஒரு சில நேரத்துல ஒரு மூணுல பேசத்தான்டா செய்வான், அதையா நீ கீப் அப் பண்ற?
முதலமைச்சர் பழனிசாமிக்கு விளம்பரம் தேடி அரசின் பணத்தை வீணடித்துதான் இந்த மாநாட்டினை முக்கிய சாதனை என ஸ்டாலின் விமர்சனம் செய்துள்ளார்.
அமைச்சர் இந்த முறை மாட்டுவான்.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அது தேர்தலுக்கான நாடகம்னா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாடாளுமன்ற தேர்தல் வரப்போத நீங்க போறதும் தேர்தலுக்கான நாடகமா அப்படின்னு சொல்லி பல பேர் கேட்கறானே பல பேர் கேட்கறானே.
யார் அந்த நாதாரி?
மரியாதையா பேசியா? நான் தான் அந்த சின்ன பகவதி.
நீங்க தானா அது?
அந்த பயம் இருக்கட்டும்.
இந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டின் மூலமாக இப்ப அஞ்சு லட்சம் கோடி இன்னைக்கு ஒரு நாளைக்குள்ள பத்து லட்சம் கோடி வந்துடும் சொல்லி தமிழ்நாடு அரசு சொல்றதை விட அண்ணாமலை சொல்றாப்புல.
இருக்கிற ஆளுகளை இருக்கிற ஆளுகளை அமைதியா இருக்காங்கல்ல, சும்மா இருக்கணும்.
அண்ணாமலை இந்த முதலீட்டாளர் மாநாடு வெற்றி பெற்றுச்சுங்கிறாரு. ஓஹோ ஆஹா அடடே அப்பப்பா அப்படிங்கிறாரு.
அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
அஞ்சு லட்சம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட், நாலு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு. அந்த நாலு லட்சம் பேர்ல எத்தனை தமிழர்களுக்கான வேலை வாய்ப்பு?
அதெல்லாம் இல்லைங்க.
இல்ல.
இதை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் உறுதிப்படுத்த முடியுமா?
இல்லைங்க. இல்ல. என்னையா நீ என்ன கேட்டாலும் தர்ற, என்ன எது கேட்டாலும் இல்லைங்கிற. சரி, இப்போ உன்கிட்ட என்ன இருக்கு?
கேஎல்ல ஒரு நாலஞ்சு காம்ப்ளெக்ஸ் இருக்கான், ஏழு எட்டு கார் இருக்கான், பேங்க்ல ஒரு ஒரு கோடி பணம் இருக்கான், ஐநூறு ஏக்கர்ல ஒரு எஸ்டேட் இருக்கான், ரப்பர் எஸ்டேட்.
நாலரை லட்சம் பேர்ல எத்தனை தமிழர்களுக்கான வேலை வாய்ப்பு?
தமிழனுக்கான வரையறை நீங்க ஒவ்வொருவரும் தேர்தலில் நிக்கிற போது நாங்க தமிழருங்கிற
இது கூட தெரியாம நீங்க எதுக்கு தமிழ்நாட்டுல வாழ்றீங்க? தமிழர் யாருன்னு தெரியல, தமிழருக்கான வரையறை தெரியாம நீ எதுக்கு வாழ்றீங்க?
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்ப பிக்கிறாங்க.
வேலை வாய்ப்புல தொண்ணூறு விழுக்காடு தமிழ்நாட்டை சார்ந்த தமிழர்களுக்கு மட்டுமே கிடைக்கும் என்று உங்களால் சொல்ல முடியுமா?
அதுக்கு பதில் சொல்லுமா? இல்ல.
இந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டில் ஒரு நாளைக்கு அஞ்சு லட்சம் கோடிக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வந்திருக்குல, இதுல தமிழ்நாடு அரசுடைய கடன் ஏதாவது அடைக்கப்படுமா?
நேரமா? அது நாலஞ்சு நாள் ஆகுங்க.
நாலஞ்சு நாளா?
யாருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும்? வடநாட்டுக்காரனுக்கு கிடைக்கும், வடமாநிலத்துக்காரனுக்கு கிடைக்கும், பிற மொழியாளர்களுக்கு கிடைக்கும்.
தெரியும், நீ இங்க அஞ்சு வருஷமா பானிபூரி விக்கிற, ஆனா நாங்க பரம்பரை பரம்பரையா பானிபூரி விக்கிறோம். சம்ஜா?
டிஎன் வண்டினாவே அடிதான். எங்கே பார்த்தாலும் பயங்கரமாக இருபது பேர் முப்பது பேர் வந்து கல் கல் உருட்டுக்கட்டை பெட்ரோல் கேனோடு வராங்க வண்டி கொளுத்துறதுக்கு.
அவங்க இருந்து தப்பிச்சு கிப்பிச்சு நான் வந்து சேர்ந்துட்டேன்.
தல, இந்த ட்ரிப் அடி கொஞ்சம் ஓவரா
பேசாதடா, ஓடி போயிட்டு ஓவர் நான் கேக்குறேன், அசிங்கப்படுத்திட்டீங்களா?
கர்நாடகாவில் தமிழர்கள் அதிகம் வசிக்கும் கோலார் தங்கவயல் தொகுதியில் அடிப்படை வசதிகள் இல்லை என்ற குற்றச்சாட்டு.
வேலைவாய்ப்பும் இங்கு தலையாய பிரச்சனையாக இருக்கிறது.
ஒரு மனிதனை நிராகரிப்பது என்பது வரலாறு முழுக்க ஒரு இனம், ஒரு சாதி, ஒரு அடையாளம், ஒரு மொழி காரணமாக இன்னொரு நபரை ஒடுக்குவதற்கு சமம் இல்லையான்னு நான் கேட்கிறேன்.